அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் டாக்டர் சு சக்திவேல் அவர்களுடைய நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற தலைப்பில் இடம்பெற்ற விடுகதைகள் என்ற பகுதியை பார்க்க இருக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். விடுகதை என்பது விடுவிக்கப்பட வேண்டியது. மறைப்பொருளினின்றும் விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதை ஆகும். விடுகதை என்னும் சொல்லுக்கு புதிர்மை பண்புடையது என்றும் விடுவிக்கப்பட வேண்டிய பொருள் கதையாக அமைந்துள்ளது என்றும் தெளியலாம். வினா எழுப்பும் வகையாகவும் விடை இருக்கும் தன்மையாகவும் விடுகதைகள் உள்ளன. தமிழிலே புதிர் பண்பை அடிப்படையாக கொண்டு எதிர்மறையிலேயே பெரும்பாலும் விடுகதைகள் தோன்றுகின்றன. அறிவு ஊட்டுவதும் சிந்தனையை தூண்டுவதும் விடுகதையின் குறிக்கோளாகும். கதைக்கு ஆதாரமாகவும் செய்யுளுக்கு உயிராகவும் பொழுதுபோக்கு சாதனமாகவும் உள்ளது. பெரியோர்க்கும் சிறியோர்க்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துகிறது. விடுகதையின் அடிப்படை பண்பு உருவகமாகும். விடுகதையின் அடிப்படை பண்பு உருவகமாகும். விடுகதைகளுக்கும் உருவகங்களுக்கும் உள்ள தொடர்பினை முதன் முதலில் உலகுக்கு உணர்த்தியவர் கிரேக்க பேரறிஞர் அரிஸ்டாட்டில் ஆவார். விடுகதைகளுக்கும் உருவகங்களுக்கும் உள்ள தொடர்பினை முதன் முதலில் உலகுக்கு உணர்த்தியவர் கிரேக்க பேரறிஞர் அரிஸ்டாட்டில் ஆவார். விடுகதையால் கூறுபவனின் உளப்பான்மை வளர்கிறது. ஆர்வத்தினின்றும் விடுதலை கிடைக்கிறது. சிறியோர்க்கும் பெரியோர்க்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது என ஜேம்ஸ் என்ற அறிஞர் கூறுகிறார். சிறியோர்க்கும் பெரியோர்க்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது என ஜேம்ஸ் என்ற அறிஞர் கூறுகிறார். கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என கார்லோசு கூறுகிறார். கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என கார்லோசு கூறுகிறார். சில விடுகதைகள் கதையைப் போலவே விரிவாக இருக்கும். சின்ன சின்ன விடுகதைகளுக்கு புதிர் என்ற பெயரே மிகவும் பொருந்தும். கதைபோல் வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என நாட்டுப்புறவியல் அறிஞர் கிவா ஜெகநாதன் கூறுகிறார். அதாவது சின்ன சின்ன விடுகதைகளுக்கு புதிர் என்ற பெயரே மிகவும் பொருந்தும். கதைபோல் வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என நாட்டுப்புறவியல் அறிஞர் கிவா ஜெகநாதன் கூறுகிறார்.
விடுகதையின் வரலாறு தொல்காப்பியத்தில் தொடங்கி இன்று வரை தொடர்கிறது. இனிமேலும் தொடரும். உரையாசிரியர்கள் விளக்கம் தந்தனர். இடைக்கால புலவர்கள் விடுகதைகளை செய்யுள் வடிவில் பாடினர். இடைக்கால புலவர்கள் விடுகதைகளை செய்யுள் வடிவில் பாடினர். இருபதாம் நூற்றாண்டில் விடுகதைகளை தொகுக்க ஆரம்பித்தனர். தற்போது விடுகதைகளை பற்றிய ஆய்வே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டில் விடுகதைகளை தொகுக்க ஆரம்பித்தனர். தற்போது விடுகதைகளை பற்றிய ஆய்வே நடைபெற்று கொண்டு கொண்டிருக்கிறது. அதாவது இருபத்தொன்னாம் நூற்றாண்டில். தொல்காப்பியர் யாப்பு முறையை குறிப்பிடும்போது விடுகதை பற்றியும் குறிப்பிடுகிறார். பாட்டு, உரை, நூலே, வாய்மொழி, பிசியே, அங்கதம், முதுசொல்லோடு அவ்வேள் நிலத்தும் வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின் நாற்பெயர் எல்லை அகத்தவர் வழங்கும் யாப்பின் வழியது என்மனார் புலவர். அதாவது யாப்பு பற்றி சொல்லும் பொழுது இங்கு விடுகதையை பற்றி சொல்கிறார். அதாவது பிசிஏ என்பதுதான் விடுகதை. இது வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியில் ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. பிசி என்ற சொல்லின் பொருள் கேட்டிருந்தாங்க. அதாவது விடுகதை. இது வந்து தொல்காப்பியர் செய்யுளியலில் குறிப்பிடுகிறார். சரியா? செய்யுளில் செய்யுளியலில் யாப்பு குறிப்பிடும் பொழுது விடுகதையை பற்றியும் குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, அடி வரையறை இல்லாத அடிவரை இல்லாத ஆறு வகை யாப்பினையும் தொல்காப்பியர் கூறுகிறார். அடிவரை இல்லாத ஆறு வகை யாப்பினையும் தொல்காப்பியர் கூறுகிறார். அதுலேயும் பிசி வருது. அதாவது நூலினான, உரையினான, நொடியோடு புணர்ந்த பிசியினான, ஏது நுதலிய முதுமொழியான, மறைமொழி கிளர்ந்த மந்திரத்தான, கூற்றிடை வைத்த குறிப்பினான அப்படின்னு செய்யுளியலில் விடுகதை பற்றி குறிப்பிடுகிறார். ஃபஸ்ட்டு ஏழு சொல்லும் பொழுது யாப்பு குறித்து ஏழு சொல்லும் பொழுது அதுலேயும் பிசின்னு குறிப்பிடுகிறார். அடுத்து அடிவரை இல்லாத ஆறு வகை யாப்பினை சொல்லும் பொழுதும் விடுகதை பற்றி குறிப்பிடுகிறார். இவற்றில் பிசி என்பது விடுகதை. அது மேலே சொன்னல, நூலினான, உரையினான, நொடியோடு புணர்ந்த பிசியினான, ஏது நுதலிய முதுமொழியினான, இதில் பிசியினானன்னு வருதுல, அதுதான் பிசி என்பது விடுகதையாகும். ஒப்போடு புணர்ந்த ஓமத்தானும் தோன்றுவது கிளர்ந்த துணிவினானும் என்றிரு வகைத்தே பிசிவகை நிலையே என்று பிசிக்கு விளக்கம் தருகிறார். அதாவது எப்படி விளக்கம் அந்த பாடலோட பொருள், எந்த பாடலோடது மேலே பார்த்தோம்ல, ஒப்போடு புணர்ந்த ஓமத்தானும் தோன்றுவது கிளர்ந்த துணிவினானும் என்றிரு வகைத்தே பிசிவகை நிலையே. அதாவது பாருங்க பொருள், உவமையாக அமைவதும் தெளிவுபட வருவதும் என விடுகதை இரு வகையில் அமையும் என்கிறார் தொல்காப்பியர். உவமையாகவும் வரும், தெளிவாகவும் வரும் அப்படிங்கிற கருத்தை தொல்காப்பியர் இந்த இடத்துல விடுகதைக்கு குறிப்பிடுகிறார். விடுகதையை இவ்வாறு விடுகதையை விளக்கியவர் யார்? தொல்காப்பியர். அடுத்து தொல்காப்பிய உரையாசிரியரான இளம்பூரணர் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். உவமை விடுகதைக்கு கீழ்கண்ட சான்றை தருகிறார். தொல்காப்பிய உரையாசிரியரான இளம்பூரணர் உவமை விடுகதைக்கு கீழ்கண்ட சான்றை தருகிறார். என்ன த சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அச்சு போல பூ பூக்கும் அமலை என்ன காய் காய்க்கும். இதில் போல அண்ணன் அப்படிங்கிற ஓம உருவு இருக்குல்ல, இதுதான் இளம்பூரணர் வந்து விடுகதைக்கு, அதாவது உவமை தொடர்பான விடுகதைக்கு இவ்வாறு விளக்கம் கொடுக்கிறார். அச்சு போல பூ பூக்கும் அமலை என்ன காய் காய்க்கும். அதாவது ஓம உருவுகள் போல, பொறைய, ஒப்ப, உரளம், ஆன, கடுப்ப, அன்னை, இன்ன இதெல்லாம் இருக்குல்ல, இந்த சொற்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. அதனால தான் இது இதற்கு வந்து இளம்பூரணர் இவ்வாறு விளக்கம் தருகிறார். அடுத்து பேராசிரியர் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விடுகதைகளும் தந்து அவற்றுக்கு விடை விடையும் கொடுக்கிறார். அது என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முக்கியமானது பாருங்கள், பேராசிரியர் மூன்று விடுகதைகளும் கீழே கொடுத்துருக்காங்க, அதுக்கு விடையும் இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின், விடுகதைகளை தொகுத்தவர்களில் பேராசிரியரே முதலாவார். விடுகதைகளை தொகுத்தவர்களில் பேராசிரியரே முதலாவார். இது மிக முக்கியமான கொஸ்டின். அப்போ விடுகதைகளை தொகுத்தவர்களில் பேராசிரியர் தான் முதல். முதல்ல யார் விடுகதைகளை தொகுத்ததுன்னு கேட்டால் பேராசிரியர். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ மூணு விடுகதையும் பார்த்து அதுக்கு விடையும் பார்க்கலாம். பிறை கவ்வி மலை நடக்கும், இது வந்து யானை. பிறை கவ்வி மலை நடக்கும் யானை. அடுத்து இரண்டாவது விடுகதை, அதாவது பேராசிரியர் குறிப்பிட்ட விடுகதை. முத்துப்போல் பூத்து முதிரில் கலாவண்ண நெய்த்தோர் குருதி நிறங்கொண்டு வித்துதிர்த்து. இதுக்கு விடை கமுகு. கமுகுனா பாக்கு இல்லையா? முத்துப்போல் பூத்து முதிரில் கலாவண்ண நெய்த்தோர் குருதி நிறங்கொண்டு வித்துதிர்த்து, இது கமுகு. அடுத்து பாருங்க, நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற் காக்கை. இது வந்து நெருப்பு. நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற் காக்கை. இது வந்து இதற்கான பதில் வந்து நெருப்பு. அடுத்து பார்க்கலாம். தமிழில் பிசி, நொடி, புதிர், விடுகதை என்றும் வழங்கப்படுகின்றன. அதாவது விடுகதைக்கு வேறு வேறு பெயர்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழில் பிசின்னு சொல்கிறோம், நொடின்னு சொல்கிறோம், புதிர்னு சொல்கிறோம், விடுகதைன்னு சொல்கிறோம் இல்லையா? விடுகதை என்ற சொல்லாட்சி பண்டைய தமிழ் இலக்கிய இலக்கணங்களில் காணப்படவில்லை. இச்சொல்லாட்சி எக்காலத்து புகு எக்காலத்து புகுந்தது என்பதற்கு சான்றில்லை. எக்காலத்தில் வந்தது அப்படிங்கிறதுக்கு சான்றில்லை விடுகதை என்ற சொல். ஆனால் என்ன இருக்குது அப்படின்னா, பிசி என்ற சொல்லை பின்னாளில் பிசி என்ற சொல் இடம்பெற்றிருக்கு. அதுவே பின்னாளில் பிதிர் என்றாகி பின் புதிர் என்றாயிருக்க வேண்டும். கிராம மக்களின் அன்றாட பேச்சில் என்ன புதிர் போடுகிறாய் என கூறுவதை கேட்கிறோம். மிக குறுகிய காலத்தில் கூறத்தக்கவாறு சுருங்கிய அமைப்புடையது என்ற கருத்தில் நொடி என்ற சொல் கையாளப்பட்டிருக்க வேண்டும். திருச்சி, தென்னார்காடு, வடார்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் வெடி என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். திருச்சி, தென்னார்காடு, வடார்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் வெடி என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் விடுகதையை அழிப்பாங்கதை என்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் விடுகதையை அழிப்பாங்கதை என்கிறார்கள். ஒருவர் விடுகதை போட மற்றவர் அதனை விடுவித்து விட்டால் அவர் அதனை அழித்து விட்டார் என்று பொருளாகும். எனவே அழிப்பாங்கதை என்கிறார்கள். கதையில் ஏற்படும் சிக்கலை புதிரை அவிழ்த்தல் என்ற பொருளில் அவிழ்ப்பாங்கதை என மாறிற்று என கூறுவாரும் உளர். பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கொள்ளலாம். பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கொள்ளலாம். உலகில் பல்வேறு மொழிகளில் வழங்கும் சொல்லாட்சி பற்றி இங்கு காண்போம். அவ்வம் மொழிகளில் வழங்கும் சொல்லாட்சி அதன் தன்மையை விளக்குவது போல் காணப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தெலுங்கில் வந்து விடிகதா பொதபுக்கலு அப்படின்னு சொல்கிறாங்க. விடுகதையோட வேறு பெயர்கள் தெலுங்கில் விடிகதா பொதபுக்கலு, கன்னடத்தில் ஒடகதா விடிகதா, மலையாளத்தில் விடிகதா கடன்கதா. இதில் வந்து பாருங்கள், விடிகதா என்ற சொல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மூணு.